Take start.
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
ஐயா, Maanthreegam அப்படின்ற விஷயம் நல்லதா கெட்டதா? நான் இப்போ வந்துட்டு உங்களை பார்க்கறதுக்காக ஒரு ஒன்றரை மாசம் வரைக்குமே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு தான் உங்களை பார்க்கறதுக்காக அப்பாயின்மெண்ட் கிடைச்சிச்சு.
சந்தோஷம்.
மக்கள் நிறைய பேர் வந்து உங்ககிட்ட வந்துட்டு போயிட்டு நாங்க விசாரிச்ச வரைக்குமே சரி, உங்ககிட்ட வந்தா ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க எங்ககிட்ட சொன்னாங்க. நான் அதனால உங்களை பார்க்கலாம்னு சொல்லி.
சரிம்மா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாம்மா, நல்ல விஷயம் நடக்குதுன்னா அது என் மூலியமா இல்லை, நான் கும்புற கடவுள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் செய்கிற பூஜை பூஜைகள் வந்து இப்போ எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு குரு, ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் மட்டும்தான் அந்த அந்த வேலைகள் வந்து சிறப்பாக அமையும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னோட குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னோட தகப்பன், என்னோட அப்பா கிட்ட இருந்து தான் அந்த ஆன்மீக பாதையில நான் வந்து பயணிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு சில நம்ம சித்தர்களோட அருள், கருங்குட்டியை வச்சு நம்ம வந்து ஒரு சிலருக்கு நம்ம இது பண்ணுறோம். நம்ம பூஜை முறைகள் வந்து உண்மையான பூஜை முறைகளாக இருக்கிறதுனால இப்போ நீங்கள் ஒரு விஷயமா நீங்கள் வரீங்க, உங்களுக்கு வந்து நல்ல விஷயம் நடந்துருச்சுன்னா நீங்கள் உங்கள் நண்பர்கள்கிட்ட சொல்லி அவங்க வந்து உங்கள் மூலியமா அவங்க என்னை வந்து பார்க்குறாங்க, அவங்க ஒரு நாலு பேர்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வரவங்க தான் இன்னைக்கு வந்து நம்மக்கிட்ட அதிகமாக வராங்க.
ஐயா, இப்ப Maanthreegam அப்படின்னு சொன்னாலே மக்கள் மக்கள் மனசுல வந்து ஒரு பயம் இருக்கு. அந்த பயம் வந்துட்டு பெண்கள் மனசுல இன்னுமே அதிகமா இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ உங்களை பார்க்க பெண்கள் வந்து ரொம்ப தைரியமாவே வராங்க அப்படின்றப்ப நீங்க வந்துட்டு என்ன மாதிரி ஐயா உங்களுக்கான?
ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு என்னை என்னை பார்த்த உடனே அந்த அந்த பொம்பளை பிள்ளைங்க வந்து சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா எனக்கு இந்த பிரச்சனைப்பா. அதாவது ஒன்றும் இல்லைம்மா, நம்மக்கிட்ட வந்து ஒரு புறா அடிபட்டு நம்ம கையில் வந்து உழுவுதுன்னு வைங்களேன், அந்த புறாவை காப்பாத்துறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து பிறவி எடுத்திருக்கோம். அந்த புறாவை காப்பாற்றணும், அதுதான் மனிதாபிமானம். ஆடாடா இன்னைக்கு சரியான சைடிஷ் கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து சூப்பு வச்சு குடிச்சிடக்கூடாது. ஸோ நிறைய பேர் இன்னைக்கு வந்து பெண்கள் ஒரு ஒரு பிரச்சனையோடு வரும்போது அந்த பிரச்சனையை காமிச்சு அந்த பெண்ணை வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு தான் அலைகிறாங்களே தவிர, அந்த பெண்ணை வந்து எப்படியோ காப்பாத்தி அவளை அவ குடும்பத்தோட சேர்த்து வைக்கணும், அவ குடும்பம் வேணும்னா நம்ம கிட்ட வரா, அந்த குடும்பத்தோட அந்த பொண்ணை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ நான் அப்படி நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு என்னை தேடி பெண்கள் வந்து தைரியமா வராங்க.
உங்களை ஐயா, இப்போ உங்களை பார்க்கணும் அப்படின்னா நாங்க கொல்லிமலை மட்டும்தான் வரணுமா, இல்ல வேற எங்கேயாவது வந்து உங்களை பார்க்கலாமா? ஏன்னா இங்க வர ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களுக்கு.
கண்டிப்பாம்மா. அது அது நான் கூட வந்து ஃபீல் பண்ணேன்.
மலையில.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் வந்து சென்னையில் பார்க்குறேம்மா, சென்னை கொளத்தூரில் தான் பார்க்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈரோடு, நாமக்கல், சேலம் இங்கே இருக்கிறவங்களாம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க, ஐயா எங்களுக்கு நியர்பை எங்கேயாவது நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்க்கறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படின்னாங்க. அந்த ஒரு காரணத்தினால என்ன பண்ணோம், கொல்லிமலையில் ஒரு பிளான் பண்ணோம். அதாவது மாசத்துல அமாவாசை மூணு நாள், பௌர்ணமி மூணு நாள் கொல்லிமலையில் பார்க்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஆனால் இவ்வளோ கஷ்டம்தான், கொல்லிமலை மேலே ஏறி என்னை வந்து பார்க்கறது ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் பெண்கள் தனியாகவும் வந்தாங்க, குடும்பமாகவும் வந்தாங்க, எல்லாரும் வந்து என்னை பார்த்துட்டு போனாங்க. இதில் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை என்னன்னா, என்னை வந்து பார்த்தா நான் செய்கிற பூஜை மூலியம் மூலியமா அவங்களுக்கு வந்து நல்லது நடக்குது, நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட என்கிட்ட வராங்க. இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி வராங்கன்னா அப்போ அவங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருக்குன்றதை நம்ம வந்து உணர்ந்து தான் அவங்களுக்கு உண்டான பூஜை முறைகள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த கஷ்டம் கூட என்னை பார்க்க வரவங்களுக்கு நான் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இப்போ வர அமாவாசை இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு வந்து நான் திருச்சியில வந்து எல்லாரையும் சந்திக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வர அமாவாசைக்கு வந்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு திருச்சியில தான் இருப்பேன். நீங்கள் இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே, ஏன்னா தமிழ்நாட்டுக்கு சென்ட்ரல் பிளேஸு திருச்சி தான், எங்கே இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடலாம். அப்படி வந்து என்னை பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். அமாவாசைக்கு முன்னாடி ரெண்டு நாள் கொல்லிமலைக்கு வருவேன். ஸோ அங்கே வரவங்க ரெகுலராக அங்கே வரவங்க அங்கேயும் பார்த்துக்கலாம்.
ஐயா, இப்ப நீங்க வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் பாத்துட்டு இருக்கீங்களா, இல்ல வெளிநாடு அந்த மாதிரி பாக்குறீங்களா?
இல்லை, அது தமிழ்நாடு இல்லை மாதிரி இந்தியா, இந்தியா இந்தியா விட்டு அயல்நாடு. சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் மலேசியால இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிளைண்ட் வந்து, ஐயா நாங்கள் நிறைய பேர்கிட்ட பணம் அனுப்பி ஏமாந்துட்டோம், அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவாங்க, அனுப்பும் போதெல்லாம் நல்லா பேசுவாங்க, திரும்பி வந்து நம்ம காசு அனுப்பிட்டு ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் ஃபீல் பண்ணி பேசுனாங்க. அவங்க எல்லாருக்கிட்டையும் நம்ம சொல்லியிருக்கோம், நான் வந்து நேரடியாக அவங்கள சந்திக்கிறேன், என்னை நேரடியாக பாருங்க, உங்களுக்கு தேவையான பூஜையை அங்கேயே செஞ்சு கொடுத்துட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த நம்பிக்கையில இன்னைக்கு வந்து சரின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பது பேர் மலேசியா, சிங்கப்பூர்ல நாற்பது பேர் வெயிட் பண்றாங்க. ஸோ இந்த தகவல் நம்ம கொடுத்துருக்கோம். இன்னும் அவங்களோட நண்பர்கள்லாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த இந்த அமாவாசை இருபத்தி ரெண்டாம் தேதி அமாவாசை வருதுல்ல, இந்த அமாவாசை இல்லாமல் அடுத்த அமாவாசைக்கு நாங்கள் வந்து மலேசியா கிளம்புறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாரும் அங்கே வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அங்கே போய் பார்ப்போம். அங்கே போய் பார்த்தா இங்கேயே இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு நாற்பது பேர் ஐம்பது பேர் பார்த்துடலாம். அங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு நூறு பேர் வருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ அவ்வளோ பேரோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக நம்ம வந்து அங்கே போகிறோம்.
ஐயா, இப்ப நீங்க இந்த மாந்திரீகத்துல வந்து நல்ல விஷயங்கள் மட்டும்தான் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் சொல்றாங்க, அது உண்மையா?
கண்டிப்பாம்மா. அதாவது நல்ல விஷயங்கள் செய்யணும், நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் மக்கள் வந்து நம்மளை தேடி வராங்கல்ல. இப்போ இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதாவது ஒரு ஒரு அன்னைக்கு பெரியவங்க சொன்ன ஒரு சில விஷயங்கள் இருக்கு. ஒரு ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா ஒருத்தனை பலி கொடுக்கலாம். ஒரு தெரு நல்லா இருக்கணும்னா ஒரு குடும்பத்தை பலி கொடுக்கலாம். ஒரு ஊர் நல்லா இருக்கணும்னா ஒரு தெருவை பலி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தரால பிரச்சனைன்னும் போது அவரை ஆஃப் பண்றதுக்கு உண்டான வேலைகளை நம்ம வந்து செய்கிறோம். ஸோ அது அது எனக்கு தவறா தெரியல. நம்ம வந்து உயிர் எடுக்கல, கொலை பண்ணல, அப்படிலாம் ஒன்றும் பண்ணல. அவரை வந்து ஆஃப் பண்றோம். இப்போ ஒருத்தர் ஓவரா ஒரு குடும்பத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காருன்னும் போது அவர் வந்து அவரோட கோபத்தை வந்து கம்மி பண்றோம். அவர் வந்து அந்த குடும்பத்தோட போய் சேராம பேச முடியாம அப்படி வந்து நம்ம விலக்கி வைக்கிறோம். ஸோ அந்த குடும்பத்தை காப்பாத்துறோம். அது அது கெட்டதுன்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு இல்லை. மாந்திரிகத்துல அது வந்து ஒரு குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு உண்டான வேலை, அது கண்டிப்பா செய்யும்.
இந்த செய்வினை ஏவல் அதெல்லாம் உண்மையா உண்மையா நடக்கிற விஷயமா அதெல்லாம்?
கண்டிப்பாம்மா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்வினை அப்படி இப்போ ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்களே சாமி கிட்ட போய் வேண்டலாமா? வேண்டலாம். நானும் அதுதான் செய்ய போறேன். நானும் பூஜை என்ன சாமிக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துதான் பண்ண போறேன். அந்த காலத்துல இந்த பூத கண்ணாடின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கீங்களா? படிக்கிற காலத்துல அது வந்து கண்ணாடி கொஞ்சம் குண்டா இருக்கும்.
கேள்வி.
அதை வந்து சூரிய வெளிச்சத்துக்கு நேரா வச்சோம்னா அந்த சூரிய வெளிச்சத்தை ஷார்ப்பாக்கி ஒரு பொருளை எரிய வைக்கும். மொத்தத்தையும் குவிச்சு ஒரே நேர்கோட்டில். இப்ப நம்ம பண்ற வேலையும் அதுதான். இப்போ ஒண்ணும் இல்லைம்மா, நீங்க வந்து சாமி கும்பிட போகும்போது உங்களுக்கு வந்து ஐயோ புருஷன் என்ன பண்ணுவானோ, ஐயோ புள்ள என்ன பண்ணுமோ, ஐயோ கடங்காரன் வீட்டுக்கு வந்து நிற்பானோ, காசு வாங்கின அங்க போய் காசு வாங்கலாமா, இங்க போய் எந்த பிரச்சனைக்கும், இப்படி மைண்டுக்குள்ள வந்து நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்க வந்து ஒரு ஒரு நேர்கோட்டுல சாமியை கும்பிட முடியாது. ஸோ அந்த சாமி கும்பிட கோயிலுக்கு போறீங்க, கூட்டு பிரார்த்தனை வந்து பலன் தரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சேர்ந்து கும்பிடுற ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நன்மையை கொடுத்துரும் கோயிலுக்கு போனா. ஆனா நாங்க வந்து அப்படி இல்லை. நாங்க வந்து சாமிக்கு உண்டான மந்திரத்தை சொல்லி சாமியை மட்டுமே. இப்போ ஒரு வாத்தியார் என்ன பண்ணுவாரு, ஐம்பத்தஞ்சு பசங்களுக்கும் ஒரே வாத்தியார் தான் பாடம் எடுப்பாரு இல்ல, அந்த ஐம்பத்தஞ்சு பேரும் படிப்பாங்க. அந்த மாதிரி வந்து நாம எப்படின்னா இத்தனை பேருக்கும் உண்டான பூஜை, நான் பூஜை பண்றதுதான் என்னோட தொழில். ஸோ அந்த தொழில் நான் சரியா பண்ணணும். வாத்தியார் பாடம் எடுக்கிறது தான் அவரோட தொழில், அவரு அந்த பாடத்தை காட்டுறாரு. அந்த மாதிரி இந்த பூஜை முறைகளை வந்து நம்ம வந்து ஒரு நேர்கோட்டில் இன்னாருக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு உண்டான மந்திரம் எந்திரம் வச்சு நம்ம வந்து ஒரே நிலைப்படுத்தி நம்ம சாமி கும்பிடும்போது அந்த அந்த பூஜைக்கு உண்டான பலன் கண்டிப்பா என்னை தேடி பாதிச்சு வர எல்லாருக்குமே பலன் கொடுக்குன்றது எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. என்கிட்ட வந்தவங்களுக்கும் பலன் பெற்றவங்களுக்கும் அது கண்டிப்பா தெரியும்.
ஐயா, இப்ப வந்து நிறைய பேர் வந்து இந்த கருங்குட்டி அந்த மாதிரி ஒரு இதை வச்சுதான் வந்து மாந்திரீகத்தை வச்சு பயன்படுத்துறாங்க. ஆனா நீங்க வச்சிருக்க கருங்குட்டி தான் வந்து கரெக்டா அது செயல்படுது அப்படின்னு சொல்லி மக்கள் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க.
நம்ம கருங்கொட்டி வந்து ட்ரெண்டிங் கருங்கொட்டி.
ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு நல்லது பண்ணி நிறைய பேரை நிறைய விஷயத்துல இருந்து காப்பாத்திட்டாரு நம்ம ஆளு. ஸோ அதனால வந்து எல்லாருக்குமே வந்து இந்த அதாவது கோபு சித்தரோட ஏவல் வந்து பக்காவா இருக்கு, பக்காவா நமக்கு வந்து பயன் தருது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு மக்கள் கிட்ட வந்து நம்மால் சம்பாதிச்சிட்டாரு. ஸோ அவரை வந்து நம்ம அந்த அளவுக்கு பக்குவப்படுத்தி பழக்கப்படுத்தி வச்சிருக்கோம். நம்ம ஒரு வேலை சொன்னா அதை தட்டாம செய்யக்கூடிய ஒரு செல்லக்குட்டி இது, கருங்குட்டியில செல்லக்குட்டி. ஸோ அதனால வந்தவங்களுக்கு தெரியும் என்ன அப்படின்னு. கண்டிப்பா நல்லது நடக்கும்.
இது இப்போ உங்களை பார்க்க வர எல்லாருமே வந்துட்டு ஒரு தகப்பன் வீட்டுக்கு போயிட்டு வந்த அந்த ஃபீல் கிடைக்குது, உங்களை பார்த்துட்டு வந்தாலே வந்து ரொம்ப திருப்தியா இருக்கு. அந்த மாதிரிதான் நாங்க விசாரிச்ச வரைக்குமே அந்த மாதிரிதான் சொல்லிட்டு இருக்கோம்.
சந்தோஷமா. அது வந்து என்னம்மா, இப்ப நம்ம வந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கும்போது ஒரு குரு ஸ்தானம். இதே என்கிட்ட வந்து பாதிச்சு ஒரு பொண்ணு வருதுன்னா அதுக்கு நான் தகப்பன் ஸ்தானம். ஸோ இது இது எல்லா விதத்துலயும் எனக்கு வந்து அண்ணன் தம்பி யாருமே இல்லை, எனக்கு யாருமே பாதுகாப்பு இல்லை ஐயா, நான் வந்து உங்களை நம்பி வந்திருக்கேன்னும் போது நான் அதுக்கு சகோதரன் ஸ்தானம். நீ கவலைப்படாதம்மா, நான் பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் தீர்த்து வைக்கிறேன், என்கிட்ட சொல்லு. உன் அப்பங்கிட்ட சொல்ல முடியாத விஷயமா, உங்க அப்பன் இல்லையா, நான் அப்பனா இருக்கேன். உனக்கு அண்ணன் தம்பி இல்லையா, நான் இருக்கேன். அந்த ஒரு ஸோ உனக்கு என்ன பிரச்சனையோ குருவா இருக்குமா, நான் குருவா இருக்கேன். உனக்கு உன்னோட பிரச்சனை தீர்க்கிறது மட்டும்தான் என்னோட நோக்கம். ஸோ அந்த மாதிரி இருந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு பாதுகாவலரா நானும் இருப்பேன். நான் கும்புற கடவுளும் அந்த அந்த வாசல்ல நிக்க வைப்பேன். ஸோ அதுதான் என்னோட வேலை. ஸோ அதனால வந்து இன்னைக்கு நம்ம கிட்ட வரவங்க எல்லாருமே ஒரு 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 தைரியமா வருவாங்க. அம்மா இந்த இந்த நான் பார்க்குற இடத்துல தனியா ஒரு பொம்பளை புள்ள வந்து என் கூட உட்காந்து பேசும். எந்த நம்பிக்கையில பேசுது?
உங்களை தகப்பனா நினைக்கிறவங்க.
வெளியே நாற்பது பேர் உட்காந்துருப்பாங்கம்மா, என்கிட்ட ஒரு தனியா ஒரு பொம்பளை புள்ள வந்து பேசுதுன்னா நாம ஏதாவது ஒரு தவறா ஒரு பார்வை பார்த்தா கூட அந்த பொண்ணு வந்து வெளியே போய் சொல்லிடாது. நாற்பது பேர் எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாம அது அவங்களே சொல்லிட்டே போவாங்க. அப்பா உண்மையிலேயே உங்ககிட்ட வந்து பேசுனா எனக்கு உடம்புல இருக்கிற பாரம் மொத்தம், மனசுல இருக்கிற பாரம் மொத்தமும் குறைஞ்சிருதுப்பா. நான் போகும்போது தெளிவா போறேன், எங்க அப்பா கிட்ட நான் வந்து எல்லாத்தையும் கொட்டிட்டு போன மாதிரி நான் கொட்டிட்டு போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது நமக்கு சந்தோஷம். அதே மாதிரி இந்த பிரச்சனை இந்த பிரச்சனையோட வந்தேன்ப்பா, இன்னைக்கு நான் ஃப்ரீயா இருக்கேன், என் குடும்பம் நல்லா இருக்கு, என் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்றதை கேட்கும் போது வர சந்தோஷம் தான் நமக்கு மகிழ்ச்சி.
ஐயா, நீங்க மக்களுக்கு என்ன மாதிரி உதவிலாம் ஐயா பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாமே பண்றோமா. இப்ப ஒரு மாந்திரிகர்கிட்ட போனா ஒரு பிரச்சனைன்னு போகும்போது அந்த அந்த மாந்திரிகரால ஒரு புது பிரச்சனை வந்துருதுன்னு நிறைய பேர் என்கிட்ட வந்து அழுகுறாங்க. ஸோ இது இது என்னன்னா நம்மளை நம்ம ஒரு சில விஷயத்துல மாத்திக்கிறோம். எப்படின்னா இன்னாரால எனக்கு இந்த பிரச்சனை வரும் வருதுன்னும் போது அந்த பிரச்சனை நம்மளால அவங்களுக்கு வரக்கூடாது.
ஸோ அந்த இடத்துல நம்மளை நம்ம மாத்திக்கிறோம். ஸோ யார் யாரெல்லாம் என்னென்ன குறை அடுத்தவங்களை பத்தி சொல்றாங்க, அந்த குறைகள் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. நம்ம ஒரு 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 எப்படி சொல்றது, கடவுளுக்கு பணி செய்யக்கூடிய உங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு புனிதமான தொழில நம்ம இருக்கோம். ஸோ அந்த புனிதத்தை காக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயம்தான், உங்க எல்லாரையும் ஒரு பிரச்சனை வந்து காப்பாற்றணுன்ற ஒரே ஒரு விஷயம்தான் இன்னைக்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்க வந்துட்டு இவங்களுக்கு அந்த காணிக்கை அந்த வாங்குற அந்த இதெல்லாம் வந்துட்டு மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர்கிட்ட போனா அவர் பணம் எதிர்பார்க்க மாட்றாரு, அவர் வந்து நமக்கான வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளால முடிஞ்ச உதவியை செஞ்சா போதும் தான் அவர் சொல்றாரு.
கண்டிப்பா
அது எப்படியா உங்களுக்கு?
என்கிட்ட வந்து பணம் முக்கியம் இல்லைம்மா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்ல, இது உண்மையான விஷயம். இதை யாருமே வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு வந்து நூறு பேருக்கு ஒரு பூஜை பண்ணணும்னு வைங்கம்மா. அந்த நூறு பேர்ல பூஜை பண்ணும்போது கண்டிப்பா அஞ்சு பேருக்கு மிஸ் ஆகும்மா. கண்டிப்பா அஞ்சு பேருக்கு மிஸ் ஆகும். காரணம் என்னன்னா, அவங்களோட கிரக நிலைகள், அவங்களோட நேரங்காலம், இல்லை நான் கொடுக்குற பொருளை அவங்க சரியா பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க, இல்லை நான் சொன்ன பூஜையை அவங்க சரியா செஞ்சிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி மேக்சிமம் என்கிட்ட கஷ்டம்னா மட்டும்தான் வருவாங்க. கஷ்டப்பட் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்ப்பா, இன்னைக்கு மதியானம் என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு வழி இல்லைப்பா அப்படின்னு அழுதுகிட்டே வந்த பிள்ளைங்களாம் இருக்காங்க. நான் அவங்கள்ட்ட தட்சணை கூட வாங்குறது இல்லைம்மா. என்னை பார்க்கறதுக்கு முந்நூறுரூவா தட்சணை, அந்த தட்சணை கூட நான் வாங்குறது இல்லை. அவங்க அப்படி என்கிட்ட ஐநூறுரூவா கொடுத்தா கூட திரும்பி ஐநூறுரூவா அவங்க கையிலே கொடுத்து, நீ போகிற வழியில ஏதாவது பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டு போமான்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் வந்து இந்த இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து என்னை ரொம்ப பிடிக்கும். அதனால கொஞ்சம் நம்ம நம்பி வருங்க. அதனால வேற ஒன்றும் இல்லை. காசுன்றதுமா எப்படி வேணா சம்பாதிச்சிடலாமா. ஒருத்தவங்களை பாதிக்கப்பட வச்சு அந்த கஷ்ட காசு நமக்கு வேண்டாம். ஸோ அதனால அதில் தெளிவாக இருப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சு பேர் வந்து இதில் மிஸ் ஆவாங்கன்னு சொல்கிறாங்க. நான் செய்கிற பூஜையில் ஒரு அஞ்சு பேர் மிஸ் ஆவாங்க. அந்த அஞ்சு பேருக்கும் வந்து திரும்பி அடுத்து பூஜை பண்ணி கொடுக்குறோம். பூஜை பண்ணி கொடுத்தா அதுவும் வந்து சக்ஸஸ் ஆயிரும். இதில் வந்து ஒரு சிலர் வந்து நம்ம சேனலில் கூட இந்த சன் டிவியில் வந்து எடுத்தாங்க, நிறைய சேனல் எடுத்தாங்க. அதில் ஒரு சிலர் வந்து நம்மளை பற்றி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் சத்தியமாக அவங்களாம் என்னை வந்து பார்க்காதவங்களா தான் இருப்பாங்க. பார்த்தவங்க என்னை பற்றி தப்பாக பேச மாட்டாங்க. பார்க்காத வேற ஆளுங்களோட கையாளுங்க, கூலி ஆளுங்க, அவங்க யாராவது வந்து என்னை பற்றி தப்பாக சொன்னால் மட்டும்தான் உண்டு. என்கிட்ட வந்துட்டு போனவங்க என்னை தப்பாக பேசவே மாட்டாங்க. அது எனக்கு நல்லா தெரியும்.
ரொம்ப நன்றியா. இன்னைக்கு உங்களை நான் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
நன்றிம்மா, நன்றி.